கூட்ட நெரிசலில் சிக்கி பாதிக்கப்பட்டோரை பார்ப்பதற்கு அனுமதி வழங்க வேண்டும் என விஜய் தரப்பு மனு வழங்க திட்டமிட்டிருக்கிறது. கூட்ட நெரிசலில் பாதிக்கப்பட்டோரை விஜய் சந்திக்க பாதுகாப்பு வழங்க வேண்டும் என தவெக தரப்பில் மனு அளிக்கப்பட்டிருக்கிறது. உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் தவெக நிர்வாகி ஆதவ் அர்ஜுனா தரப்பில் இந்த மனு தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. சம்பவம் நடந்து இரண்டு நாட்களாகியும் தவெக தரப்பிலிருந்து யாரும் நேரில் சந்தித்து ஆறுதல் கூட கூறவில்லை என்ற குற்றச்சாட்டு எழுந்திருக்கக்கூடிய சூழலில் தற்போது பாதிக்கப்பட்டோரை சந்தித்து விஜய் ஆறுதல் கூறுவதற்கு உரிய பாதுகாப்பு வழங்க வேண்டும் என தவெக தரப்பில் மனு அளிக்கப்பட்டிருக்கிறது. உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் தவெக தரப்பில் ஆதவ் அர்ஜுனா இந்த மனுவை தாக்கல் செய்திருக்கிறார். கரூரில் சனிக்கிழமை ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் சிக்கி நாற்பத்தி ஒரு பேர் உயிரிழந்திருக்கின்றனர். விவரங்களோடு செய்தியாளர் வி எம் சுப்பையா இணைந்திருக்கிறார். சுப்பையா, இந்த மனு எப்போது விசாரணைக்கு வரவுள்ளது? கூடுதல் விவரம்.
பாலா, பார்த்தீங்கன்னா அதாவது கரூரில் நாற்பது பேர் பலியான சம்பவம் தொடர்பாக தற்போது பெரிய அதிர்வலை ஏற்படுத்தி இருக்கிறது. இந்நிலையில் பல்வேறு அரசு கட்சி தலைவர்கள், முதலமைச்சர்கள், துணை முதலமைச்சர் உள்ளிட்டோர் கரூருக்கு சென்று பாதிக்கப்பட்டவர்களை சந்தித்து ஆறுதல் கூறினார்கள். இந்நிலையில் தவெக தலைவர் விஜய் அந்த பாதிக்கப்பட்டவர்களை சந்தித்து ஆறுதல் கூறவும் அதே போன்று அது நிவாரணம் அறிவித்துள்ளார். ஒவ்வொரு குடும்பத்திற்கும் நிவாரணம் அறிவித்துள்ளார். இருபது லட்சம் நிவாரணம் அறிவித்துள்ளார். இந்நிலையில் அந்த நிவாரணத்தை வழங்குவதற்கும் பாதிக்கப்பட்டவரை சென்று பார்ப்பதற்கும் உயிரிழந்தோர் குடும்பத்தின் நேரில் சென்று அந்த நிவாரணத்தை வழங்கி ஆறுதல் கூறுவதற்கும் வசதியாக உரிய பாதுகாப்பு வழங்க வேண்டும் என கோரி ஆதவ் அர்ஜுனா மனு தாக்கல் செய்துள்ளார். அந்த மனுவில் உரிய பாதுகாப்பு வழங்க வேண்டும். அது ஏற்கனவே கூட்ட நெரிசல் போன்ற சம்பவம் நடந்துள்ளதால் தற்போது அந்த சம்பந்தப்பட்ட வீடுகளுக்கு செல்லும் பட்சத்தில் அங்கு கூட்டங்கள் அதிகம் வர வாய்ப்பு இருக்கு. அதே போன்று சில பாதுகாப்பு நடவடிக்கை காரணமாக உரிய பாதுகாப்பு விஜய்க்கு வழங்க வேண்டும் என்று கோரியுள்ளார். எனவே தாவாக நிர்வாகிகள், முக்கிய நிர்வாகிகளும் விஜயுடன் செல்லவிருப்பதால் உரிய பாதுகாப்பு வழங்குமாறு கேட்டு அந்த மனுவை தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. இந்த மனுவானது மதுரை உயர்நீதிமன்ற கிளையில் விரைவில் இன்று நாளை விசாரணைக்கு வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. பாலா.
விவரங்களுக்கு நன்றி சுப்பையா.